அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ பாடல். எங்கள் குலதெய்வம் பாப்பாத்தி அம்மன். நான் அபிராமி அந்தாதியிலிருந்து அபிராமி பட்டர் பாடிய பாடல் ஒன்றை பாடுகிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய். அலையாழி அறுதியிலும் மாயனது தங்கையே, ஆதிக் கடவூரின் வாழ்வே அபிராம வல்லியே. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. எங்கள் பாப்பாத்தியம்மனை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. எங்கள் பாப்பாத்தியம்மை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. நன்றி.